மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
விடுதலைப் போராட்ட வீரர்கள் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் 224வது குருபூஜையை முன்னிட்டு மதுரை தெப்பக்குளத்தில் அமைந்துள்ள மருதுபாண்டியர்கள் திருவுருவ சிலைக்கு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan, MLA Thalapathy ஆகியோர் மருதுபாண்டியர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பின்னர் மருதுபாண்டியர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த மதுரை ஆதீனம் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்.
மருதுபாண்டியர்கள் எங்கள் மடத்து சீடர்கள். நாட்டு சுதந்திரத்துக்காக தன்னுடைய உயிரை ஈந்தவர்கள். மதுரை ஆதீன திருஞான சம்பந்தருக்கு வெள்ளித்தேர் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய நினைவை இன்னைக்கு போற்றுகிறது, தமிழ்நாடே போற்றுகிறது, உலகமே போற்றுகிறது. இளைஞர்கள் அவரை மறக்கக்கூடாது. அவருடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இந்த நாட்டுக்காக அவர் தியாகம் பண்ணியிருக்கார். இளைஞர்கள் எல்லாம் அவருடைய தியாகத்தை போற்ற வேண்டும் என கேட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.